பிரான்ஸ் ஒலிம்பிக் போட்டி மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதுல வந்து நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னாக்க, பல ஆபாச நடனங்களை அங்க வந்து அரங்கேற்றிருக்காங்க. அந்த ஓப்பனிங் செரமனியில வந்து பதினெட்டு கலைஞர்கள் கொண்ட லியார்னாடோ டாவின்சியின் the last supper தொடர்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி இருந்திருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில வந்து the last supper அப்படிங்கிறது வந்து இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு ஜெருசலேமில் பகிர்ந்து கொண்ட இறுதி உணவு அப்படிங்கிறது கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை. இது வந்து புனித வியாழன் என்று கிறிஸ்தவர்களால் கொண்டாடப்படுகிறது. அது நம்ம இங்கேயும் நம்ம நம்ம தமிழகத்திலையும் கொண்டாடுவாங்க. அந்த அதுல வந்து என்ன ஒரு சின்ன பெரிய ஒரு மிஸ்டேக் ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னாக்க, ஆண்களோடு சிறு குழந்தைகளையும் ஆபாசமான நட நடனங்களை வந்து அரங்கேற்றி இருக்கிறாங்க. அதுல வந்து ஒரு நிர்வாண மனிதனை வந்து நீல நிற சாயம் பூசி அவனை வந்து இயேசுவா காட்டியிருக்கிறாங்க. இது வந்து எவ்வளவு பெரிய மோசமான ஒரு வேலை பாத்தீங்களா? இயேசுநாதர் எவ்வளவு புனிதமாக மதிக்கப்படக்கூடியவர், முஸ்லிம்களாலும் கிறிஸ்தவர்களாலும் எந்த அளவு புனிதமாக பா- பார்க்கப்பட வேண்டியவர். அப்படிப்பட்டவர் போயிட்டு ஒரு நிர்வாணமா வந்து ஒருத்தனுக்கு நீல சாயத்தை பூசி அது வந்து இதுதான் வந்து இயேசு கிறிஸ்துவன்னு சொல்லிட்டு அவருடைய நடவடிக்கைகளை காண்பிக்கிறான்னாக்க இது எந்த அளவு வன்மங்கள் நிறைந்திருக்குது பாருங்க. இது கண்டிப்பா யூதர்களுடைய வேலையை தான் இருக்கும். ஏன்னாக்க யூதர்கள் வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் முக்கியமான இடங்களை ஆக்கிரமிச்சிருவாங்க. அது நம்ம நாட்டையும் பொறுத்த வரைக்கும் அது நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அது மாதிரி பிரான்ஸ்லயே முக்கியமான பொறுப்புகள்ல அவங்க இருக்கிறானுங்க. அப்போ எந்த வகையிலாவது வந்து இயேசுவை அவங்க வந்து கிண்டல் அடிக்கணும், கேலி செய்யணும். அந்த காலத்துல இருந்து அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. நபிகள் நாயகம் வந்து பண்றானுங்க. நபிகள் நாயகத்தை பண்ணி அதுக்கு சரியான பதில்கள் கொடுக்கப்பட்டு அப்பயே வந்து அவர்கள் வாயடிச்சு போயிடுறாங்க. ஆனா கிறிஸ்துவர்கள் வந்து இது வந்து வாய் திறக்கிறது இல்ல, வாய் மூடி மௌனமா இருக்கிறதுனால இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு எந்த வகையிலெல்லாம் வந்து இயேசுவை வந்து கேவலப்படுத்தணுமோ அந்த வகையெல்லாம் கேவலப்படுத்துறானுங்க. இது வந்து உலக தலைவர்கள் எல்லாருமே கண்டிச்சிருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய தவறு. ட்விட்டர் எலான் மாஸ்க் கூட இதை வந்து கிறிஸ்துவர்களை வந்து அசிங்கப்படுத்தக்கூடிய செயல் இது, இது எப்படி நீங்க அனுமதிச்சீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அது இல்லாம நம்ம எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கணும். நம்ம பாஜக எம்பி கங்கனா ரணாவத் நடிகை, ஆபாச நடிகை இருக்காங்களே, அவங்களும் வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த ஓரின சேர்க்கையை வந்து நான் எதிர்க்கல, ஆனா இது வந்து பப்ளிக்ல இப்படிலாம் காட்டக்கூடாது, அதெல்லாம் ஒரு பெட்ரூம் செட்டெல்லாம் வந்து பப்ளிக் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு ரொம்ப திருவாய் மலர்ந்து இருக்கிறாங்க அவங்க பங்குக்கு. இது வந்து அதாவது கங்கனா ரணாவத்தை கண்டிக்கிற அளவுக்கு இருக்குது அந்த ஓப்பனிங் செரிமனி பிரான்ஸ்ல. அதாவது மனிதனுக்கு வந்து அளவு கடந்த சுதந்திரம் கொடுத்தாக்க எந்த அளவு அவன சிந்தனைகள் ஓடும், எந்த அளவு அவன் வந்து பலரது நம்பிக்கைகளை வந்து சிதைக்க முற்படுவான் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். இதை வந்து எதிர்ப்பு எதிர்த்து வந்து கிறிஸ்தவர்கள் தான் குரல் கொடுக்கணும். பிரான்ஸ் ஃபுல்லா இருக்கிறது கிறிஸ்தவர்கள் தான் அதிகம் இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் ரொம்ப குறைச்சு, அதாவது அங்கிருந்து போய் குடியேறினவங்களும் கன்வெர்ட் ஆனதும் ரொம்ப குறைச்சுதான். ஆனா வந்து நபிகள் நாயகத்தை நாங்க வந்து எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்து பாக்குறோமோ அதே அளவு தான் இயேசுநாதரையும் நாங்க பாக்குறோம். ஏன்னா நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க, என்னை விட வந்து உயர்த்தி எல்லாம் பேசிடாதீங்க, அதாவது எனக்கு தாழ்வு, அதாவது அவர்களோட என்ன உயர்த்தி பேசிடாதீங்கிறாங்க. அந்த நபிமார்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, அவர்கள்லாம் என்னுடைய சகோதரர்கள் தான், இயேசுநாதருக்கு இயேசுநாதரோட சிறந்த ஒரு நபிகள் நாயகம் அப்படின்னு நீங்க உங்க வாயால சொல்லிடாதீங்கன்னு முஸ்லீம்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறாங்க நபிகள் நாயகம். அதாவது ஒருத்தர் ஒருத்தர் ஏற்றத்தாழ்வுகள் வைத்து பார்க்காதீங்க, பேசாதீங்க அப்படின்னு கண்டிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எந்த அளவு வந்து நாம வந்து நபிகள் நாயகம் வந்து வழிகாட்டிட்டு போயிருக்காங்க பாருங்க. இயேசு கிறிஸ்துவுக்கு எப்படி நம்ம வந்து மரியாதை செய்யணும். ஏன்னா நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி வந்த இறை தூதர்கள் அவர் ஒருத்தர், அதை கிறிஸ்துவர்களே ஒத்துக்குவாங்க, அவர் வந்து இறை தூதர் தான். அது வந்து பவுல் தான் அவர் வந்து கடவுளா மாத்துறாரு. அது நிறைய குளறுபடிகள் இருக்குது அவங்கள்ட்டயே. புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடுலாம் இருக்கும். நீங்க பழைய ஏற்பாடு நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அதுல குர்ஆன்ல உள்ள வசனங்கள் எல்லாமே முக்கால்வாசி அப்படியே இருக்கும். அது எல்லாமே ஒரே இறைவன் வந்ததுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அது. ஆனா வந்து இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பவுலடிகள் வந்து அப்படியே மாற்றி ஆஹ் உல்டா பண்ணி பல கட்டுக்கதைகளை இயற்றி இயேசு வந்து சிலுவையில் அறையப்பட்டார், ஆஹ் அதுக்கு பிறகு வந்து அவர் கடவுளாயிட்டார் அப்படிங்கிறது மாதிரி கொண்டு வந்து அவர் தேவகுமாரன் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா வந்து அவருடைய கற்பனைகளை நிறைய அவுத்து விட ஆரம்பிச்சிட்டாரு. அதை கிறிஸ்துவ உலகமும் நம்பிடுச்சு, வேற வழி இல்லாம. ஆனா இப்ப வந்து அதெல்லாம் படிச்சு பாக்குறாங்க, படித்தவர்கள் வந்து அது விளங்குறாங்க, விளங்கி அந்த கொள்கைகள் வந்து மாறுபடுறாங்க. அவர் வந்து அஹ் இயேசுநாதர் வந்து கடவுளின் குமாரனாக ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு இறை தூதர் தான், நபிகள் நாயகம் எப்படியோ, மோசே எப்படியோ, தாவீது எப்படியோ, ஆபிரகாம் எப்படியோ, ஆஹ் இது மாதிரி பல நபிமார்கள் வந்திருக்கிறாங்க உலகம் முழுக்க. அத்தனை நபிமார்கள் எப்படியோ அதே போலதான் அவரு வந்தவர் இயேசு கிறிஸ்து. ஆனா இது வரைக்கும் அவரு தன்னுடைய வாயால் தான் நான் வந்து ஒரு குமாரன், நான் வந்து தேவகுமாரன் அவர் சொல்லவே கிடையாது.
என்னங்க, இவர்களா கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து திரிச்சு தேவகுமாரன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் அதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் வந்து பொய்ன்னு முஸ்லீம்கள் எடுத்து சொல்லி நிறைய விவாதங்கள்லாம் பண்ணி அதுல வந்து உண்மையை வந்து வர வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுங்க. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து கிறிஸ்துவர்கள் முதல்ல நின்று போர்க்கொடி தூக்கணும். இந்த மாதிரியான வார்த்தைகளை செய்ய சொல்லக்கூடாது, செய்யக்கூடாது. இயேசுநாதர் நாங்க வந்து புனிதமா மதிக்கிறோம். எனவே இந்த இனி இனி வரக்கூடிய காலங்கள்ல இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கக்கூடாதுன்னு அவர்கள் போர்க்கொடி கொடுக்கணும். அதை வந்து நம்ம எதிர்பார்ப்போம்.